அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை தம்பி விஜய் முரளி அவர்களே, அருமை சகோதரர் கருணாகரன் அவர்களே, அன்பிற்குரிய சுதந்திரதாஸ் அவர்களே, மற்றும் இங்கே வாழ்த்தி பேசிய அத்தனை பேரையும் நான் வாழ்த்தி வணங்கி, ஒரு சிறிய முயற்சி, ஆனால் ஒரு பெரிய மனசு. எனக்கு முதல்ல உங்களை தான் நான் ஊடக நண்பர்களை, அருமை தம்பிகளை தான் பாராட்டணும். ஒரு சாங்குனாலும் அவங்க நிறைவாக மன நிறைவாக வந்து ஒரு சின்ன ப்ரொடியூசராக இன்றைக்கி ஒரு அடுத்து படம் எடுக்க போகிறாரு. ஆனால் அவர் முதல் முயற்சிக்கு நீங்கள் வந்திருக்கீங்களே, உங்களை நான் முதலில் பாராட்டுகிறேன். ஏன்னா அவர் சாங் எடுத்துட்டாரு, ஆடிட்டார், டான்ஸு கூட ஆடினாங்க. நாம் எல்லாரும் அந்த பெண்களை மொத்தமாக பார்த்தோம். ஆனால் ஒருத்த மட்டும் அந்த இடுப்பை மட்டும் பார்த்தான். விஜய் முரளி அந்த இடுப்புலேருந்து இன்னும் கையை எடுக்கலன்றான். அப்புறம் நம்ம வந்து முழுக்க நடனத்தை பார்த்தோம். அப்போ விஜய் முரளி இடுப்பை மட்டும் பார்க்குறான் இல்லையா? அவன் ரசனை எதுலேயுமே ஒரு சின்ன குசும்பத்தை சேர்ப்பது விஜய் முரளிய மனம், ஒரு சிரிப்புக்காக ஒரு தமாஷ், அவ்வளோதான். இதில் அருமை சகோதரர், மெட்ரோ ரயிலாட்டம் சீறி போகாதே, மேக்னட் மைண்டாலே ஒட்டி பார்க்காதே என்கிற அந்த பல்லவியில் துவங்குகிற அந்த பாட்டு பெரிய அர்த்தத்தை கொடுக்கவில்லை, பெரிய கருத்துக்களை சொல்லுகிறல, ஒரு பொழுதுபோக்கு ஜாலியாக. அவரும் அதில் ஹீரோவா அருமை தம்பி மோகன்குமார் அவரே அந்த பாட்டை எழுதியிருக்காரு, அவரு கூட நடனம் ஆடியிருக்காரு. பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கு. நான் அந்த மாதிரி உருவம் படைச்சவங்க டான்ஸ் ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த பெண்களுக்கு ஈடு கொடுக்கிற அளவிற்கு அவர் நிறைவாக பண்ணியிருக்கார். நம்ம செகண்ட் டைம் பார்க்கும்போது கூட இன்னும் கொஞ்சம் அதை பார்க்கணும் மாதிரி தான் தோணுச்சு. ஆக அந்த அளவுக்கு அதில் அதிக கவர்ச்சி குறைவாக இருந்தது, விரசம் இல்லை. விரசம் இல்லாமல் கவர்ச்சி இருந்தது. அது வேணும். இப்போ யங்ஸ்டர்ஸ் பார்க்கணுன்னா சும்மா அவர் புதுசு பார்க்கணும், எல்லாரும் பார்த்துட மாட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் நம்ம ஒரு ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரினா அதை நாகரிகமாக பண்ணியிருந்தார். எல்லாரும் பார்க்குற அளவுக்கு நாகரிகமாக பண்ணியிருந்தார். தாய்மார்களும் பார்க்கலாம். அதுதான் எனக்கு வேணும். தமிழ் சினிமாவில் தாய்மார்கள், தங்கச்சி, அக்கா, குழந்தை, அம்மா எல்லாரும் படம் பார்க்கணும். அதை கண்ணை கூசி அட பாவி அப்படின்னு சில விரச காட்சிகள் நான் உங்களுக்கு தெரியும். ஒரு முறை நம்ம தனுஷ் ஒரு படத்தில், அந்த கௌதம் மேனன் படம் பூரா முத்தம் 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 முத்தம், பார்க்கறதுக்கே சங்கடமாக போச்சு. தாய்மார்கள்லாம் கூச்சப்படுற அளவுக்கு. அதை நான் அட்டாக் பண்ணி பேசினேன். அது தவறு. நம்ம தமிழ் பண்பாடு அப்படி சொல்லலை. அளவா எல்லாமே கொஞ்சம் அளவா எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மன நிறைவாக பாராட்டலாம். ஆக அந்த அளவுக்கு இந்த ஒரு சாங் இருந்தால் கூட நிறைவாக பண்ணியிருக்காரு. கேமராமேன் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இசையும் நல்லா கேட்கறதுக்கு நல்லா இருந்தது. இது மக்களை சென்று சேரும். அதற்கு உங்கள் உறுதுணை தான் வேண்டும். எவ்வளோ சின்ன படங்களை ப்ரமோட் பண்ணியிருக்கீங்க. பெரிய படங்களை கூட கொஞ்சம் குறைச்சி பண்ணுவீங்க. ஆனால் சின்ன படங்களை நிறைவாக பண்ணணும். அதான் தர்மம். சின்னவங்களை தூக்கி விடுங்க. நாளைக்கு அவன் நம்ம பார்க்க போகிறதில்ல. தூக்கி நீங்கள் 2-3 ஹீரோ வந்திருக்காங்க, புது புது ஹீரோக்கள். பார்த்தோன்னே தூக்கி எங்கேயோ கோடிக்கு போயிட்டாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. எடுத்த உடனே இந்த கோடியா எம்ஜிஆர், சிவாஜி எல்லாம் அந்த காலத்தில் 2 படம் வெற்றி பெற்றால் 5000 10,000 தான் ஏற்றுவாங்களாம். அது கேட்குறதுக்கே ரொம்ப சங்கடப்பட்டு கேட்பாங்க. ஒரு விஷயம் மட்டும் நான் இருந்தேன் அப்போது, பேசும் தெய்வம்னு ஒரு படம், Sivaji, K S Gopalakrishnan direction, super hit Pesum Theivam. அதுக்கப்புறம் சிவாஜியுடைய தம்பி தான் டேட் பார்ப்பார், சிவாஜி பார்க்க மாட்டார். சம்பளம் பேசுகிறதெல்லாம் சிவாஜி தம்பி சண்முகம். அவர் கற்பகம் ஸ்டுடியோவுக்கு கே.எஸ். கோபாலகிருஷ்ணன்கிட்ட வந்து சும்மா ஏதேதோ பேசிட்டு படம் பிரமாதமாக போகுது, நல்லா போகுது, நல்ல கலெக்ஷன். ஏன் முதலாளி, போன படம் 75,000 கொடுத்தீங்க, இது பேசும் தெய்வத்துக்கு சம்பளம் 75,000 சிவாஜிக்கு. படம் சூப்பர் ஹிட்டு, இந்த படத்தில் ஒரு 25,000 போட்டு 1 லட்சமாக கொடுக்கக்கூடாதா கெஞ்சினாருங்க. 1,25,000க்கு அந்த சிவாஜி கணேசனுடைய தம்பி சண்முகம் அவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணாருங்க. கடைசியில் எவ்வளோ தெரியுமா போட்டு கொடுத்தாரு? 15,000 போட்டு 90,000 கொடுத்தாரு அந்த காலத்தில். இப்போ பார்த்தா ஒரு தம்பி ஒரு படம் டைரக்டரால் வெற்றி பெறுது, ப்ரொடியூசராக வெற்றி பெறுது. ஹீரோ நல்லா இருக்கட்டும், ஹீரோக்கள் நல்லா வரட்டும், வரணும். ஆனால் எடுத்த உடனே 3 கோடி 4 கோடின்னு போயிடுறாங்க.
கோடியை தொட்டுட்டா அப்புறம் எப்படி ப்ரொடியூசருடைய கதி என்ன? அதனால தான் இன்றைக்கி ப்ரொடியூசர் கவுன்சிலில் ஒரு ஸ்ட்ரைக் அறிவிக்கிற அளவுக்கு ப்ரொடியூசர்களுக்கு சிரமங்கள் இருக்குது. ஸ்ட்ரைக் அறிவித்து அதை அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எதிர்பக்கம் என்ன பண்ண போகிறாங்களோ அப்புறம் அது வேறு, அதை சமாளிக்கணும். ஆனால் ஒத்து போகணும் ரெண்டு பேரும். ப்ரொடியூசருடைய கஷ்டங்களை உணர்ந்து நடிகர்களும் டெக்னீஷியன்களும் டைரக்டர்களும் ஒத்து போகணும். ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். அப்புறம் செலவினங்களை குறைத்து, பட்ஜெட்டை குறைச்சி, சம்பளத்தை குறைச்சி, பேட்டாக்களை குறைச்சி பண்ணால் எல்லாருமே நல்லா இருக்கலாம். ப்ரொடியூசர் வாழ்ந்தால் நல்லா சக்ஸஸ் பண்ணால் அடுத்து படம் தான் எடுப்பாங்க. நடிகர்கள் சம்பளம் 2 கோடி 3 கோடி வாங்கினா சொத்து தான் வாங்குவாங்க. அந்த பணம் திரும்பி ஃபீல்டுக்கு சினிமாவுக்கு வராது. ஆனால் ப்ரொடியூசர் ஜெயிச்சா அதை வர்ற பணம் அடுத்து படம் தான் எடுப்பாங்க. அதனால தான் ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும். அதனால் ஆயிரக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்கள் பிழைக்குது. என் வருத்தம், என்னுடைய கவலையெல்லாம் அதுதான். தொழிலாளர் இப்போ ஒரு ஸ்ட்ரைக்கே நடந்துருச்சுன்னு வச்சுங்க. முன்னொரு தடவை vishal ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்தப்போ கியூப் ரேட்டை குறைக்கணும். அப்போ 8000 ரூபா வாரத்துக்கு கியூப் ரேட்டை குறைக்கணும்னு ஒரு ஸ்ட்ரைக் அறிவித்தார். ப்ரொடியூசர்ஸ் படம் எடுக்கக்கூடாது. 4 மாதமாக இன்னும் போச்சுன்னு நினைக்கிறேன். எவ்வளோப்பா? அந்த தொழிலாளிகள் துணை நடிகர்கள் பட்ட கஷ்டம் இருக்க அந்த 4 மாதம். பெரிய நடிகர்கள்லாம் ஒரு டொனேஷன் கொடுத்தா அரிசி பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அப்போது அந்த தொழிலாளியுடைய கஷ்டம். அதனால் ப்ரொடியூசர் கவுன்சிலுடைய நியாயமான கோரிக்கைகளை உணர்ந்து நடிகர் சங்கமும் ஒத்து ஸ்ட்ரைக்கே இல்லாமல் பேச்சுவார்த்தை மூலமாக இதை முடித்தா நல்லதுன்னு என்னுடைய வேண்டுகோள். அது நடக்கும், நிச்சயமாக அது நடக்கும். எனக்கு இந்த தம்பி அடுத்து முதல்ல நெறின்னு ஒரு படம் பண்ணியிருக்கார், மோகன்குமார். நல்ல படமாக. அதை ஒரு விஷயம் சொன்னார். அந்த கதையை ரைட்ஸ் வாங்கி விஜய் நடித்த ஒரு படம் எடுத்தாங்களாம், மாஸ்டர். நெறின்ற படத்துடைய அதை ரைட்ஸ் வாங்கி தான் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, நெறியில் அந்த பேராசிரியர் நல்லவரா ஒழுக்கம் உள்ளவரா அவர் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அதை ரைட்ஸ் வாங்கினவங்க அந்த ப்ரொஃபஸர் விஜய் குடிகாரனா முதல் ஷாட்டே குடிக்கிற ஷாட்டிலேருந்து ஆரம்பித்து அப்புறம் திருந்துறாரு, கஞ்சா கடத்துற, அப்படி அந்த ஒரு நல்ல கதையை குடிகார கதையாக்கியது அந்த பெரிய ஹீரோக்கள். ஆக அந்த மாதிரி ஒரு நல்ல படம் நெறி என்ற படத்தை இழுத்தவர் இப்போ ஒரு ஆல்பத்தின் மூலமாக மறுபடியும் வந்திருக்கார். அடுத்து படம் பண்ண போகிறாரு. அவர் படம் பண்ணும், நல்ல படம் பண்ணும், தமிழ் கலாச்சாரம் பண்பாடு மிக்க அற்புதமான படம் பண்ணும். தமிழக மக்கள் நிச்சயம் ஆதரிப்பார்கள். நல்ல படங்கள் இன்னைக்கு நல்லா ஓடுது. கதைக்களம்னா முக்கியம்.
ஹீரோலாம் அப்புறம் கதையை ஒழுங்காக பண்ணுங்க, அதுக்கு செலவு பண்ணுங்க, படம் எடுக்கிறத சிக்கனமாயிடுங்க என்பதை சொல்லி, இது எதை இப்படி எடுத்தாலும் அதையெல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்ப்பது என்னுடைய ஊடக சகோதரர்கள். உங்களை நான் வணங்குகிறேன். உங்கள் தொண்டு சேவை பெரியது. ஆக நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். எல்லாரையும் உயர்த்திட்டு நீங்கள் ஏணி மாதிரி இந்த ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் ஒரே லெவலில் தான் இருப்பாங்க. கடைசி நான் 18 வருஷம் கார்பரேஷன் ஸ்கூல் டீச்சராக இருந்தேன், அப்புறம் ரிசைன் பண்ணிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் என்றைக்குமே ஒரு நாள் நீங்களும் உயர வேண்டும் வாழ்க்கையில் என வாழ்த்தி, இந்த மெட்ரோ பாடல் மக்களின் மனதை தொட வேண்டும், அது வேகமாக வளர்ச்சி பெற வேண்டும். அது உங்கள் முயற்சியால் உங்கள் உழைப்பால் பெரிதாக நடக்கும். அவர் எடுக்கிற அடுத்த படமும் வெற்றி படமாக அமைய வாழ்த்துகிறேன். அவருடைய மகனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஆக்சுவலாக அமோகா ஃபிலிம் மேக்கர் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ஆரம்பிக்கப்பட்டதில்லை. 2017லேயே நெறின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட்டு மீடியாவுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ரொம்ப நாள் எல்லாம் புதுசாக மாறிட்டீங்க. ஆக்சுவலாக எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கறது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்க்க பணியில் மீடியாவை தவிர வேறு யாரும் கிடையாது. உண்மையாலுமே நீங்கள் உங்களுடைய முழுமையான ஆதரவையும் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து நாங்கள் ஒரு அடுத்த இடத்துக்கு வர முடியும். அதனால் உங்களை எல்லாமே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு மீடியா சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். நன்றி. அதே மாதிரி இந்த விழாவின் முக்கியஸ்தராக கலந்து கொண்டுள்ள அண்ணன் கே ராஜன், திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் விநியோக சங்க தலைவர் அவர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தும் விஜயமுரளி சார் அவர்களுக்கு EC member, producer council, அதே போல் சுதந்திரதாஸ் ஐயா, கர்ணன் அண்ணா கர்ணன் அவர்களுக்கும், சாகித்யாவுடைய இசையமைப்பாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆல்பம் எப்படி எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும் அப்படிம்பாங்க. அதை விட்டுட்டுன்னா ரெண்டாவது, இந்த ஆல்பம் தயாரிப்பில் டான்ஸ் மாஸ்டர் சங்கர் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் தினேஷ் மாஸ்டரோட அசிஸ்டண்ட்டு. அதே மாதிரி கேமராமேன் முரளி அப்படிங்கிறவர் நிறைய படம் பண்ணியிருக்காரு, டிஓபி அவர். எனக்கு நிறைய கோ டைரக்டர்ஸ் இருக்காங்க, ஜெயந்தி பசங்க, சூர்யா, நிறைய பேர் இருக்காங்க. எல்லா பேர்த்தோட உதவியோட இந்த படம் பண்ணியிருக்கோம், இந்த ஆல்பம் பண்ணியிருக்கோம். இந்த ஆல்பத்தை ஏன் இந்த மாதிரி ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா, மிக நீண்ட நாளைக்கு அப்புறம் ஒரு தொடக்கம் ஆரம்பிக்கிறதுனால எல்லா பேர்த்துக்கும் தெரியணும். அது எப்படி தெரிய வைக்கிறது அப்படிங்கும் பொழுது இந்த ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆல்பத்துக்கு பிறகு ஒரு படம் பண்ணுறோம். படம் ஸ்கிரிப்டு, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் முடிஞ்சு அடுத்த மாதம் அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் நம்ம அறிமுகப்படுத்துறதுக்காக சொல்கிறோம். அதேபோல் இந்த ஆல்பம் வந்து நடிச்சிருக்க ஹீரோயின் வந்து மிக பாப்புலரானவங்க. அவங்க சாதாரணமாக வந்து சிம்பிளாக எடை போடுற ஆட்கள் கிடையாது. அவங்க பேர் ஐஸ்வர்யா ஹரிசங்கர். அவங்க நார்த்தில் சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸ் ஆனவங்க. ஏறத்தாழ 11 lakh வந்து சப்ஸ்கிரைபர் மட்டும் வச்சுருக்காங்க. யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் அவங்க பயங்கர ஃபேமஸ். அவங்க ஒரு ரீல் போட்டாங்கன்னாவே மினிமம் 1 லட்சம் பேத்துக்கு மேலே லைக் பண்ணுறாங்க. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா பேருமே. ஸோ அந்தளவுக்கு மிக ஃபேமஸான அந்த பொண்ணு இங்கே வந்து நடிக்கிறது காரணம் தமிழ் இண்டஸ்ட்ரி அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, நான் ஏதாவது ஹீரோயினாக வரணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்கனால அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. இதான் உண்மை. ரெண்டாவது, இந்த ஆல்பத்தில் வந்து ரிலீஸ் பண்ணும் பொழுது அவங்க இங்கே வர்றதமாக இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களுக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால வர முடியல. ஸோ நீங்கள் இந்த ஆல்பத்தை மீடியா எல்லாரும் மிக சப்போர்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு எங்களுக்கு ப்ரொமோட் பண்ணணும்னு மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.